கந்தபுராணம் அல்லது ஸ்கந்த புராணம் என்பது மகாபுராணங்களில் பதிமூன்றாவது புராணமாகும். தமிழில் கந்தபுராணம் கச்சியப்ப சிவாச்சாரியார் என்பவரால் எழுதப்பட்டது. பதினெண் புராணங்களும் வடமொழியில் இருப்பவை. இவற்றுள் கந்த புராணத்தின் சங்கர சங்கிதையில் சிவரகசிய கண்டத்தில் வரும் முதல் ஆறு காண்டங்களின் தமிழ் மொழிபெயர்ப்பே கந்தபுராணம். கந்தபுராணம் சிவபுராணங்கள் பத்தில் ஒன்றாகும். இது நூறாயிரம் சுலோகங்களால் ஆனது. அது ஆறு சங்கிதைகளைக் கொண்டது. இதில் சங்கர சங்கீதையும் ஒன்றாகும். சங்கர சங்கீதையில் உள்ள பல கண்டங்களில் சிவரகசிய கண்டமும் ஒன்றாகும். இக்கண்டத்தில் ஏழு காண்டங்கள் காணப்படுகின்றன. இவற்றில் உபதேச காண்டம் தவிர ஏனைய ஆறு காண்டங்களதும் தமிழ் தொகுப்பே கந்தபுராணமாகும். ஆறு காண்டத்தில் உள்ள பாடல்கள் முருகப்பெருமானின் வரலாற்றை முறையாகவும் முழுமையாகவும் கூறுகிறது. காஞ்சிபுரத்தில் இருக்கும் குமரக்கோட்டத்தின் அர்ச்சகர் காளத்தியப்ப சிவாச்சாரியார். அவருடைய குமாரர்தான் கச்சியப்ப சிவாச்சாரியார். குமரக்கோட்டத்து முருகக் கடவுளுக்கு நாள்தோறும் பூசனை செய்த மெய்யன்பில் வடமொழி புராணத்தின் சிறப்பினை தமிழ் கூறு நல்லுலகம் அறியும் வண்ணம் இந்த புராணத்தை இயற்றினார். அதன் பின் குமரக்கோட்டத்திலேயே அரசர், பிரபுக்கள், கல்வி கேள்விகளில் சிறந்த வல்லுநர்கள் முன்னிலையில் தினம் ஒரு பகுதியாக பாடி பொருள் கூறி விளக்கி ஓராண்டு காலமாக நூலினை அரங்கேற்றினார். அரங்கேற்றம் முற்று பெற்ற நாளில் கச்சியப்ப சிவாசாரியாரை தங்கச் சிவிகையில் ஏற்றி தொண்டை மண்டலத்தின் இருபத்து நான்கு வேளாளர்களும் காஞ்சியின் மற்றையோரும் சிவிகை தாங்கியும் சாமரம் வீசியும் குடை கொடி முதலானவைகளை எடுத்துப் பிடித்தும் வீதி வலம் வந்து நூலையும் ஆசிரியரையும் சிறப்பு செய்தனர் என்று படிக்காசு புலவரின் பாடல் ஒன்று தெரிவிக்கிறது. இந்நூல் சொற்பொருட் சுவையும் பக்தி சுவையும் மிக்கதாக இருப்பதால் தமிழ் புலவர்களாலும் முருகன் அடியார்களாலும் மிகவும் சிறப்பாக போற்றப்படுகிறது. இதனாலேயே கந்த புராணத்தில் இல்லாதது வேறு எந்த புராணத்திலும் இல்லை என சிறப்பிக்கப்படுகின்றது. சிவனுடைய முக்கண்களாக கூறப்படும் புராணங்களில் கந்த புராணம் நெற்றிக் கண்ணாகும். அது மட்டுமின்றி கந்த புராணமும் கம்பராமாயணமும் ஒரே மாதிரியான காப்பிய அமைப்பினை பெற்றவை. பலவிதங்களில் இரண்டுக்கும் ஒப்புமை கூறி விளக்கிடுவர் தமிழ்ச் சான்றோர்.